Hi hello gaming dudes, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹைட் Online கேமை பற்றி தான் டியூட் பார்க்க போகிறோம். இவன் வேற காலையும் சைட்லேயும் இந்த சைடும் அந்த சைடும் பார்த்து எதையாவது எடுத்து அடிச்சிருவான் போல இருக்கு டியூட். வாங்க டியூட், இன்ட்ரோக்கு அப்புறம் நம்ம உள்ள வீடியோக்குள்ளே ஓடிடலாம். வாங்க டியூட். என்னடா கேமே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே என்ன பொட்டி ஆக்கிட்டீங்க டேய். ஓ இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதா? என்ன இந்த ஆண்டி இந்த எகிறு எகுறா? இவ எகுறதா பார்த்தா புருஷனை எகிரி ஒரே மிதியில் சாவடிச்சிருவாளாட்டுக்குது. ஆண்டி கொஞ்சம் நவுந்தீங்கன்னா நான் அப்படியே வெளியே போயிடுவேன் ஆண்டி. Thank you aunty. எங்கடா இருக்கீங்க டேய்? டேய் தம்பிங்களா எங்கடா இருக்கீங்க டேய்? இதா வந்துட்டேன் தம்பி, எங்கடா இருக்கீங்க? பாலா இருப்பானுங்களோ? என்னடா இந்த ரூமில் ஒரே பாலா இருக்குது. என் பையனுக்கு எதுன்னு போய் கொடுத்தா கூட விளாடுவானுடா, சும்மா வச்சுன்னு இருக்கீங்களேடா. மேலே போய் பார்ப்போம். இங்கிட்டு தான் ஒரு சவுண்டு. ஏ மாட்டிக்கினாடா பம்பர் கட்டு மண்டையன். டே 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 டேய் அடிவாயின் போடா. டேய் டே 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 பண்ணி வகுத்தா எங்கடா வர்றீங்க டேய்? டே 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 அவங்ககிட்ட சாவாரா, அவங்ககிட்ட சாவாரா, என் முன்னாடி எனக்கு சோறு போட மாட்டாடா. டே டே டேய் முன்னாடி போய் இர்றா வரேன் இர்றா வர. ஆடா பாவி பயலுகளை, அவன் போனா என்னடா, நான் இன்னொருத்தனை கண்டுபிடிச்சி என் பொண்டாட்டி கையில் இன்னைக்கு நான் அடி வாங்காமல் எப்படி தப்பிக்கிறேன்னு மட்டும் பாருங்கடா. எவன்டா அவன் இவ்வளோ பெரிய இதை கட்டி வச்சுட்டு ரெண்டு தான் கட்டி வச்சுருக்கான். சின்ன பையன் வர்றவங்கெல்லாம் என்ன அவன் தலையிலேடா போடுவானுங்க சாணியை, சின்ன பயலுக. கீழே ஏதாவது இருக்கா? இது நம்ம வந்த ரூமு தான். இங்கேயும் பல பால்ஸ் இருக்கேப்பா. இந்த ரூமில் இருப்பானான்னு பார்ப்போம். தம்பி பர்கர் சாப்பிட்றியாப்பா? இந்தா எனக்கும் ஒன்று கொடுப்பா, சாப்பிட்டு ஒன்று சுட்டுடுறேன். டேய் ஏய் யாரா இவன் புயல் மாதிரி வரான்? டே போடுறான் அவனை கழுத்து மேலே. லவடிக்கா பால், யாருக்கிட்ட ஆட்டம் காட்டுறீங்க? எப்பா எனக்கு இன்னைக்கு நைட்டு அடி இல்லைடா, தப்பிச்சிட்டான்டா. மொரட்டாலாம் நிற்கிறான். ஓகே டேட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்க வேண்டியது. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.